இப்போ நம்ம 6 புள்ளி 2 வருஷம் 6 புள்ளி வரிசையாக நேர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 6 புள்ளி வச்சுக்கிட்டு நேர் புள்ளி அப்படின்னா நேராக வைக்கிறோம், 6 புள்ளின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் 4, அடுத்தது 1 இந்த பக்கம் மேலே 1 கீழே 1 விட்டுட்டு வைக்கிறது. அப்புறம் 2ல் கொண்டு வர மாதிரி இதே மாதிரி 2 பக்கமும் வச்சுருங்க. நடுவில் 6 இருக்கணும். இதுதான் 6 புள்ளி 2 வருஷம் நேர் புள்ளி அப்படிங்கிறது. இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, ஒரு சைடு நான் போட்டுக்கிட்டு அதை திருப்பி இன்னொரு சைடு போட போகிறோம். ஒரு சைடில் வந்து சுற்றி இந்த மாதிரி 2 இருக்கிற இடத்துல போய் அதை திருப்பி மேலே கொண்டு வந்து நம்ம வந்து இந்த ரவுண்டு வட்டம் போட்டு திருப்பி இந்த சைடு கொண்டு போங்க. இந்த பக்கம் வர்றப்ப நம்ம இந்த பக்கம் வர்றோம். ஸோ இது வந்து ஒரு பாதியை பண்ணுறோம். இப்போ அந்த பக்கம் ஒன்றுக்கு வர்றப்ப அது அடுத்த பாதியாயிரும். ஸோ இந்த ஹாஃப் முடிச்சிருக்கோம். இப்போ டேர்ன் பண்ணி இந்த பக்கமாக வந்தீங்க அப்படின்னா இந்த ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துலேருந்து கொண்டு போய் எங்கே முடிச்சோமோ அதை கொண்டு வந்து ரொம்ப சுற்றி வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டையும் சேர்க்கிற ஜாயின் வந்து இந்த சிக்கு கோலம் ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே ஈஸியான கோலம். தினமும் ஒரு கோலம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இந்த 30 நாளும் நம்ம சின்ன சின்ன அழகழகான சிக்கு கோலங்களை பார்த்துட்டு ஈஸியாக நம்மளும் நம்ம ட்ரெடிஷ்னலான பாரம்பரியமான கோலங்களை கற்றுக்கலாம்.